ஸோ இன்னைக்கு நடந்த முடிஞ்ச சாட்டர்டே நைட்டோட மெயின் இவெண்ட் தான் பார்க்க போறோம். சேட்லி ஜான்சனோட final ever match in W W E. So first Johncena entry கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனலா தாங்க Johncena என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ ஒன் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா Johncena வந்து W W E ரிங்குள்ள வராரு. ஸோ அவர் ரிங்குக்குள்ள வந்துட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா அவர் சேர் பண்றாங்க. அதுக்கப்புறம் Johncena என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைட்ல இருக்க W W E legends கிட்ட போயிட்டு ஹேண்ட் ஷேக் பண்றாரு. So R V D, Kevin Owens, Sami Zayn இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட போய் ஹேண்ட் ஷேக் பண்ணி ஹக் பண்றாரு. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் அபிஷியலா ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா Johncena வந்து கந்தர் அட்டாக் பண்ணிருப்பாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா கந்தரை வந்து கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருந்திருப்பாங்க. சோ கந்தர் இதனால என்ன பண்ணிருப்பாரு பாத்தீங்கன்னா ரிங்குக்கு வெளியே போயிருப்பாரு. சோ Johncena வந்து ஃபேன்ஸை பார்த்து காம் டவுன் சொல்ற டைம்ல பாத்தீங்கன்னா கரெக்டா கந்தர் வந்து திருப்பி Johncena அட்டாக் பண்றாரு. சோ அப்பத்துல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாத்தீங்கன்னா கந்தர் தான் பயங்கரமா Johncena அட்டாக் பண்றாரு. சோ ஜான்சனால பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல கவுண்டர் அட்டாக்கே பண்ண முடியல. கந்தர் தான் ஃபுல்லா டாமினேட் பண்றாரு. அண்ட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா கந்தர் வந்து Johncena அட்டாக் பண்ணலாம்னு போறாரு. ஜான்சன் அவர் கையை பிடிச்சி பயங்கரமா கந்தருக்கு வந்து கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாங்க. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா சேர் பண்றாங்க ஜான்சனாவை. சோ அப்படியே ஜான்சன் இந்த டைம் யூஸ் பண்ணி என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா ஜான்சனோட சிக்னேச்சர் மூவ் போடுறாரு. ஒன் ஃபைனல் டைம் வந்து ஜான்சனோட சிக்னேச்சர் மூவ் போடுறாருங்க. அதெல்லாம் பார்க்க பயங்கர எமோஷனலா இருந்துச்சு. இந்த மேட்ச்லயே பாத்தீங்கன்னா நிறைய எமோஷனல் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கு. சோ ஜான்சனாவும் பாத்தீங்கன்னா கந்தருக்கு you can see மீன்னு சொல்லிட்டு அவர் எஃப்யூ போடலான்னு போறாருங்க. பார்த்தா கந்தர் அதை கவுண்டர் அட்டாக் பண்ணிடுறாரு. சோ அப்படியே பாத்தீங்கன்னா கந்தர் வந்து Johncena ஒரு சப்மிஷன் மூவ் போடலான்னு போறாரு. Johncena வந்து அதை கவுண்டர் பண்ணி ஜான்சனோட சப்மிஷன் மூவ் போடுறாருங்க. சோ கந்தர் எவ்வளவு ட்ரை பண்றாரு அதை கவுண்டர் பண்ணலன்னு, ஆனா அவரால் முடியல. சோ அப்படியே கந்தர் பாத்தீங்கன்னா ரிங் சைட்ல போய் டச் பண்ணலாம்னு போற ரோப்ஸ அந்த சடனா டர்ன் பண்ணி பாத்தீங்கன்னா Johncena அட்டாக் பண்ணிடுறாரு. சோ அங்க இருந்து நேரா வந்து Johncena ஒரு கிக் விட்டு மறுபடியும் கந்தரோட பினிஷர் போட்டுறாரு. திருப்பி பாத்தீங்கன்னா Johncena பயங்கரமா அட்டாக் பண்றாரு கந்தர். சோ ஜான்சனால மறுபடியும் கவுண்டர் அட்டாக்கே பண்ண முடியல. ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா கந்தருக்கு பூ பண்றாங்க. சோ அப்புறம் ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா சூப்பர் சீனான்னு சொல்லிட்டு சான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ Johncena பாத்தீங்கன்னா மறுபடியும் கந்தருக்கு அவர் சிக்னேச்சர் மூவ் போடுறாரு. மறுபடியும் you can see மீன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த வாட்டி கரெக்டா பாத்தீங்கன்னா Johncena அவர் பினிஷர் மூவ் போட்டுறாருங்க. சோ எஃப்யூ போட்டு பாத்தீங்கன்னா Johncena கந்தரை பின் பண்றாரு. ஆனா கந்தர் வந்து கிக் அவுட் பண்ணிடுறாரு. சோ ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஜான்சனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அண்ட் அகைன் ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா Johncena கிட்ட one more time one more time Johncena கிட்ட கேக்குறாங்க. Johncena பாத்தீங்கன்னா மறுபடியும் எஃப்யூ போடலான்னு போறாரு. ஆனா கந்தர் பாத்தீங்கன்னா அதை கவுண்டர் பண்ணி அவரோட சப்மிஷன் மூவ் போட ஆரம்பிச்சிட்டாரு. சோ Johncena பத்தி அப்படியே எஸ்கேப் போலான்னு சொல்லி எவ்வளவு ட்ரை பண்றாரு. அண்ட் சடனா பாத்தீங்கன்னா ஜான்சன் அதை ரிவர்சல் பண்ணி கந்தரோட சப்மிஷன் மூவ் பாத்தீங்கன்னா கந்தருக்கே போட்டுறாரு. சோ அதெல்லாம் பார்க்க பயங்கரமா இருந்துச்சுங்க. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா சேர் பண்ணாங்க. தென் கந்தர் பாத்தீங்கன்னா அப்படியே ரோல் அப் பண்ணி மறுபடியும் ரோப்ஸ்ல போய் அவர் காலை வச்சிடுறாரு. ரெஃப்ரி வந்து கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. தென் அப்படியே பாத்தீங்கன்னா கந்தர் வந்து ரிங்குக்கு வெளியே போய் நின்னுறாரு. சோ இந்த டைம் யூஸ் பண்ணி ஜான்சன் அட்டாக் பண்ணலாம்னு போகும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா கந்தர் கவுண்டர் பண்ணி Johncena பயங்கரமா அட்டாக் பண்றாருங்க ரிங் சைட்ல. தென் அப்படியே Johncena பிடிச்ச ஸ்டேர் கேஸ்ல பயங்கரமா அட்டாக் பண்ணிடுறாரு. அப்புறம் இந்த பக்கம் அனௌன்ஸ் டேபிள் சைட்ல வந்து மறுபடியும் இன்னொரு ஸ்டேர் கேஸை வந்து எடுத்துட்டு வந்து அனௌன்ஸ் டேபிள் கிட்ட செட் பண்றாரு Johncena அட்டாக் பண்ணலான்னு. சோ அப்படியே அந்த அனௌன்ஸ் டேபிள் மேல நின்னு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா கலாய்க்கிறாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா பூ பண்றாங்க கந்தரை. சோ மறுபடியும் Johncena வந்து ஸ்டீல் சேரை ஏத்தி கந்தர் வந்து பினிஷர் போடலான்னு போறாரு. கரெக்டா ஜான்சனை கவுண்டர் பண்ணி அனௌன்ஸ் டேபிள்ல கந்தருக்கு பாத்தீங்கன்னா எஃப்யூ போட்டுறாருங்க. சோ பயங்கரமான மூவ்மெண்டா இருந்துச்சு இந்த மேட்ச்ல அது. சோ டபிள்யூ லெஜெண்ட்ஸே பாத்தீங்கன்னா பயங்கரமா ஜான்சனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தென் ஜான்சனா பாத்தீங்கன்னா கந்தரை வந்து ரிங்குக்குள்ள கூட்டு வந்து பின் பண்றாரு. ஆனா பாத்தீங்கன்னா கந்தர் கிக் அவுட் பண்ணிடுறாரு. அண்ட் ஜான்சனா பாத்தீங்கன்னா சடனா அவரோட இன்னொரு சிக்னேச்சர் மூவ் போடுறாரு. சோ பயங்கரமா இருந்துச்சுங்க அது. ஜான்சன் வந்து அவரோட பழைய சிக்னேச்சர் மூவ் போடுறது. அண்ட் அகைன் கந்தரை பின் பண்றாரு, கந்தர் வந்து கிக் அவுட் பண்ணிடுறாரு. அப்புறம் ஜான்சனா ஃபேன்ஸை பத்தி கேட்கறாரு. ஒன் லாஸ்ட் டைம் மறுபடியும் கேட்கறாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மறுபடியும் சியர் அப் பண்றாங்க ஜான்சனாவை. ஜான்சனோட சிக்னேச்சர் மூவ் போடலாம்னு போறாரு. ஆனா கந்தர் அது கவுண்டர் அட்டாக் பண்ணிடுறாரு. சோ கவுண்டர் அட்டாக் பண்ணி ஜான்சனுக்கு வந்து பவர் பாம் போட்டுறாரு. சோ அப்படியே அவர் ரோல் அப் பண்ணி பின் பண்ணலாம்னு பாக்குறாரு. ஜான்சன் வந்து கிக் அவுட் பண்ணிடுறாரு. அண்ட் கந்தரும் பாத்தீங்கன்னா டாப் ரோப்ல இருந்து அவர் சிக்னேச்சர் மூவ் போடலாம்னு போறாரு. அண்ட் ஜான்சனா பாத்தீங்கன்னா அது கவுண்டர் அட்டாக் பண்ணி ரோப்ஸ் மேல இருந்து சூப்பர் ஏ போடுறாருங்க. சோ பயங்கரமா இருந்துச்சு அது பார்க்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் ஜான்சனா கிட்ட இன்னும் ஸ்டஃப் இருக்கு, ஏன் அவர் இவ்வளவு சீக்கிரமா ரிட்டையர் ஆறாருன்னு தெரியல. பயங்கரமான மேட்ச் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருங்க ஜான்சனா இந்த மேட்ச்ல. சோ ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மறுபடியும் சியர் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமா ஜான்சனாக்கு. அண்ட் ஜான்சனா பாத்தீங்கன்னா திருப்பி கந்தருக்கு எஃப்ஐ போடலான்னு போறாரு. கந்தர் அதை கவுண்டர் அட்டாக் பண்ணி மறுபடியும் பவர் பாம் போட்டுறாரு. சோ மறுபடியும் பாத்தீங்கன்னா கந்தர் வந்து டாப் ரோப்ல இருந்து அவர் சிக்னேச்சர் மூவ் போட்டுறாரு. போட்டு ஜான்சனா பின் பண்ணலாம்னு போறாரு. ஜான்சனா கிக் அவுட் பண்ணிடுறாரு. சோ கந்தரும் பாத்தீங்கன்னா ரியலைஸ் பண்ணிட்டாரு, இதுக்கு மேல ஜான்சனாக்கு வந்து பினிஷர் போட வேணாம், இதுக்கு மேல ஃபுல்லா சப்மிஷன் தான் சொல்லி பயங்கரமா ஜான்சனாக்கு பாத்தீங்கன்னா சப்மிஷன் மூவ் போடுறாருங்க. ஜான்சனாவும் பாத்தீங்கன்னா எவ்வளவு டேக்கிள் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா கந்தர் விடுற மாதிரியே தெரியல. சோ பயங்கரமா பாத்தீங்கன்னா ஜான்சனாக்கு வந்து அவர் சப்மிஷன் மூவ் போடுறாரு. ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா கந்தர் வந்து ஜான்சனை மேலே ஏறி அவர் சப்மிஷன் மூவ் போடுறாரு. ஜான்சனை பாத்தீங்கன்னா அப்படியே கந்தரை வந்து ரிங் சைட்ல போய் அட்டாக் பண்றாரு. அப்பயும் பாத்தீங்கன்னா கந்தர் விடுற மாதிரி தெரியலங்க. மறுபடியும் ஜான்சனாக்கு வந்து சப்மிஷன் மூவ் போறாரு. தென் ஜான்சனா பாத்தீங்கன்னா சூப்பரா கம்பேக் பண்ணி கந்தருக்கு வந்து எஃப்யூ போட்டுறாருங்க. சோ கொஞ்ச நேரம் ஜான்சனா ரெஸ்ட் எடுக்கலாம்னு போறாரு. கந்தர் வந்து பாத்தீங்கன்னா உடனே அவர் சப்மிஷன் மூவ் திருப்பி போட ஆரம்பிச்சிட்டாரு. சோ ஜான்சனாவும் பாத்தீங்கன்னா மறுபடியும் எவ்வளவோ ட்ரை பண்றாரு எஸ்கேப் ஆக, ஆனா முடியல. ஜான்சன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் அவுட் ஆறாரு. ரெஃப்ரியும் பாத்தீங்கன்னா ஜான்சனோட கையை தூக்கி செக் பண்றாரு, எங்க ஜான்சன் வந்து ஃபேட் அவுட் ஆயிட்டாரா இல்லையான்னு சொல்லி. சோ ஃபர்ஸ்ட் கவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜான்சனா ஃபேட் அவுட் ஆயிட்டாரு. செகண்ட் கவுண்டும் பாத்தீங்கன்னா ஜான்சனா ஃபேட் அவுட் ஆயிட்டாரு. தேர்ட் கவுண்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா ஜான்சனா வந்து கையை இன்னும் ஸ்ட்ராங்கா வச்சிருக்காரு, நான் இன்னும் ஃபேட் அவுட் ஆகலன்னு சொல்லி. சோ ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஜான்சனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா கந்தர் வந்து ஜான்சனோட நெக்லேயே வந்து பயங்கரமா அட்டாக் பண்றாரு. அட்டாக் பண்ணி இன்னும் பயங்கரமா ஒரு சப்மிஷன் மூவ் போடுறாரு. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா சொல்றதுக்கே கொஞ்சம் சேடா தான் இருக்கு. ஜான்சனா பாத்தீங்கன்னா டேப் அவுட் பண்ணிட்டாரு. சோ ஒரு கிரேட்டஸ்ட் கரியர் வந்து இந்த இடத்துல எண்ட் ஆகுது. ஜான்சனா பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே மூஞ்சில பெயினை வச்சுட்டு வந்து அவர் டேப் அவுட் பண்ணலங்க. அவருக்கு தெரியும் அவர் லெகசி வந்து இங்கேயே முடியுது. சோ அவர் பயங்கரமா ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே டேப் அவுட் பண்றாரு. சோ அதெல்லாம் பார்க்க பயங்கர எமோஷனலா இருந்துச்சு. ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. நிறைய ஃபேன்ஸ் பாத்தீங்கன்னா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க ஜான்சனா லாஸ் பண்ணதுனால. சோ அப்புறம் ஜான்சனா பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் thank you சொல்லி ரிங்குக்கு வந்து ஒரு கிஸ் பண்ணிட்டு அங்க இருந்து அப்படியே கிளம்பலான்னு பாக்குறாரு. சர்ப்ரைஸா பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச், ஸ்டெப்னி மிக்மேன் பேக் சைடுல இருக்க எல்லாரும் உள்ள வராங்க. சிஎம் பங்கும் கோடி ரோட்ஸும் ரிங்குக்குள்ள வராங்க. வந்து பாத்தீங்கன்னா ஜான்சன் கிட்ட பேசுறாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேரோட வேர்ல்ட் டைட்டில் பாத்தீங்கன்னா ஜான்சனை ஷோல்டர்ல வந்து பிளேஸ் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்க பயங்கரமான மூவ்மெண்டா இருந்துச்சுங்க. சோ ரியலா பாத்தீங்கன்னா டபிள்யூ எப்பயுமே பாத்தீங்கன்னா ஜான்சனா தான் லாஸ்ட் ரியல் சாம்பியன், அது யாராலையும் மாத்தவே முடியாது. அப்புறம் ஜான்சனா பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் கிட்ட போய் அந்த பெல்ட்டை ரைஸ் பண்ணி காமிக்கிறாரு. ஃபேன்ஸும் பாத்தீங்கன்னா பயங்கரமா சேர் பண்றாங்க. ஏன் டபிள்யூ சூப்பர் ஸ்டாரும் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஜான்சனாக்கு சேர் பண்றாங்க. அப்புறம் ஜான்சனா பாத்தீங்கன்னா சிஎம் பங்கு கிட்டே கோடி வச்சுக்கிட்டே அவங்க பெல்ட்டை திருப்பி கொடுத்துட்டு ட்ரிபிள் ஹெச் பாக்குறாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா பூ பண்றாங்க ட்ரிபிள் ஹெச் பார்த்தோன்னே. சோ ட்ரிபிள் ஹெச் இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இங்க பாரு உனக்காக நான் ஸ்பெஷல் ஏவி வச்சிருக்கேன்னு சொல்லி அங்க ஒரு ஏவி காட்டுறாங்க. சோ ஜான்சனா சின்ன வயசுல இருந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காரு, எப்படி W W E வந்தாரு, எவ்வளவு சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்காரு, அவரோட லெகசி எல்லாமே காமிச்சு கடைசியில thank you John சொல்லி இந்த ஏவியை முடிச்சிடுறாங்க. ஜான்சனும் பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்கு பயங்கரமா thanks பண்றாரு, W W E super ஸ்டார்ஸ்க்கு பயங்கரமா thanks பண்றாரு. சோ ஃபைனலா அங்கேயே பாத்தீங்கன்னா ஜான்சனோட ஷூ வந்து கழட்டிட்டு அவர் கையில இருக்க அந்த டேக் எல்லாம் கழட்டிட்டு அப்படியே ரிங்ல வச்சுட்டு அப்படியே ஸ்டேஜ்ல இருந்து இறங்கி அப்படியே போறாருங்க. சோ ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் கரியர் இன்னியோட முடியுது. We miss you Cena, thank you for the memories. So Johncena ஃபைனலா பாத்தீங்கன்னா எல்இடி ஸ்கிரீன் கிட்ட போயிட்டு அண்ட் அகைன் திரும்பி W W E யூனிவர்ஸை பார்த்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு ஒன் ஃபைனல் சல்யூட் வந்து ஃபேன்ஸுக்கு கொடுத்துட்டு அப்படியே ஜான்சன் அங்கிருந்து கிளம்புறாருங்க. சோ நீங்க ஜான்சனா பத்தி என்ன நினைக்கிறீங்க, ஜான்சனா ஃபேர்வெல் மேட்ச் பத்தி என்ன நினைக்கிறீங்களோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜான்சனாவை பிடிக்கும்னா thank you சீனான்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.